குடும்ப வாழ்க்கையை பற்றி வேதம் எப்படி போதிக்குது பாருங்க. பெற்றோர் பிள்ளைகள் அப்படிங்கிறத பற்றி எப்படி போதிக்கிறது, கணவன் மனைவிங்கிறத பற்றி எப்படி போதிக்கிறது, அந்த உறவை பற்றி எவ்வளோ போதிக்குது. வசனம் முழுக்க அது போதிக்கப்படுகிறது. மோசேயின் காலத்தில் கட்டளையாகவே வந்து விட்டது, தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு. நீதிமொழிகளில், சங்கீதத்தில், அப்புறம் சுவிசேஷத்துக்கு வரும்போது, பவுல் நிருபங்கள் வரும்போது திருமண வாழ்க்கையை குறித்து எப்படியெல்லாம் போதிக்கப்படுகிறது பாருங்க. திருமண வாழ்க்கை எவ்வளோ முக்கியங்கிறது சில கட்டளைகள் அப்படியே வெளிப்படுத்துது. மோசேயின் காலத்தில் வேசித்தனத்தில் ஒருத்தர் அகப்பட்டா, கையும் களவுமா பிடிப்பட்டா கல்லெறிஞ்சு கொல்லலாம் என்ற ஒரு சட்டம் இருந்தது மோசேயின் காலத்தில். அதை பயன்படுத்தி இயேசுவின் காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, சிலர் வந்து ஒரு பெண்ணை பிடிச்சி கையும் களவுமா பிடிச்சி அவள் அகப்பட்டு விட்டாள் இந்த குற்றத்தில், வேசித்தனத்தில் கொண்டு வந்து இயேசுக்கு முன்னால் நிறுத்துகிறாங்க. இவளை நாங்கள் பிடிச்சிருக்கோம், மோசேயினுடைய கட்டளை சொல்லுகிறது கல்லெறிஞ்சு கொல்ல வேணும் என்று அப்படின்றாங்க. ஆனால் இயேசு அவளை மன்னித்து விட்டுறார். இதெல்லாம் வாசிக்கும் போது புரியாத ஜனங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்னையா பைபிள் காட்டு மிராண்டித்தனம் கல்லெறிஞ்சு கொல்ல சொல்லியிருக்குது அப்படின்னு. நான் கேட்குறேன், கல்லெறிஞ்சு கொல்றதுங்கிறது கட்டளை இருக்கிறது, ஆனால் அது செய்ய முடியுமா? இஸ்ரவேல் மக்களே காலாகாலமாக பல்வேறு ராஜ்யங்களுக்கு கீழாக தான் வாழ்ந்தாங்க. முதல்ல அவர்கள் உருவான போது இஸ்ரவேல் தேசம் என்று தேவனுக்கு கீழே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு ராஜ்யங்களுக்கு கீழே தான் அவங்க வாழ்ந்தாங்க இல்லையா? எகிப்தில் போய் வாழ்ந்தாங்க, பாபிலோனியருக்கு கீழே வாழ்ந்தாங்க, பிறகு ரோமருக்கு கீழே வாழ்ந்தாங்க, கிரேக்கர்களுக்கு கீழே வாழ்ந்தாங்க. இப்படி வாழ்ந்தாங்க. ஒரு பெண்ணை சும்மா அப்படி ஒன்றும் கல்லெறிஞ்சு கொண்டு முடியாது. கவர்மெண்ட்டு சொன்னால் தான் கொல்ல முடியும். இவங்க கொல்ல முடியும், இவங்க கவர்மெண்ட்டு கிடையாது, இவங்க ஒரு சமுதாயம். அப்போ ரோம கவர்மெண்ட்டை போய் பர்மிஷன் வாங்கணும். அதனால தான் இயேசுவை கொல்லணுன்னும் போது பிலாத்துக்கிட்ட போகிறாங்க. அவன் கட்டளையிடாமல் இவரை சிலுவையில் ஏற்ற முடியாது, கொல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கம் சொல்ல முடியாமல் இஷ்டத்துக்கு உங்கள் மதம் சொல்லுதுங்கிறதுனால கொலை பண்ண முடியாது. அப்போ ஏன் அந்த கட்டளை, ஏன் தேவன் அப்படி கட்டளை கொடுத்தார்? கல்லறிஞ்சுகள் மோசேயின் மூலமாக அப்படி கட்டளை கொடுக்கப்பட்டது. ஏன்னா இந்த விளங்காத ஆளுங்களுக்கு, முரட்டாட்டம் பிடிச்ச ஆளுகளுக்கு, புரிந்து கொள்ளாத ஆளுகளுக்கு, கடின இருதயம் உள்ள ஆளுகளுக்கு இந்த வேசித்தனம்ங்கிறது எவ்வளோ பெரிய குற்றம், அது எவ்வளோ திருமண வாழ்க்கைக்கு விரோதமானது அது அப்படிங்கிறத காண்பிக்கிறதற்கு, தேவனுக்கு விருப்பம் இல்லாத ஒன்று என்பதை காண்பிக்கிறதுக்கு அது எவ்வளவு பெரிய தண்டனை அப்படின்னு அறிவித்தால்தான் இது எவ்வளோ பெரிய குற்றம்ன்றது விளங்கும். அதே மாதிரி தான் பாருங்கள், தகப்பனின் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு இருக்குது. அப்படி ஒருத்தன் கனம் பண்ணாமல் தன்னுடைய தகப்பனின் தாயை அடிக்கும்படியாக கையை உயர்த்தினானா அவனை கொன்று போடுன்னு இருக்குது, போட்டு தள்ளுன்னு. சிலர் சொல்கிறாங்க, ஐயோ என்னையா பைபிளில் இப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்னு. அப்படி போட்டு தள்ளிட முடியுமா? ரோம் அரசாங்கத்துக்கு கீழே இவங்க இருக்கிறாங்க. கவர்மெண்ட் பர்மிஷன் இல்லாமல் பிள்ளைய கொல்ல முடியாது. நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என் மதம் சொல்லுதுன்னு ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் ஏன் அப்படி ஒரு கட்டளையை கொடுத்தார் கர்த்தர்?
எதுக்கு அப்படி ஒரு கட்டளையை கொடுத்தாரு? ஏன்னா தாயும் தகப்பனும் ஒரு குடும்பத்தில் மதிக்கப்பட வேண்டிய விதத்தில் மதிக்கப்பட வேண்டும். அவர்களை கையை ஏந்தி ஒருத்தன் அடிக்கிறான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய குற்றம்னு அவனுக்கு எப்படி விளங்கும்? அவன் கொல்லப்பட வேணும்னு சொன்னால் தான் அவனுக்கு அப்போ தான் கண்ணு திறக்கும். ஐயோ எப்பா, இதுக்கு எவ்வளோ பெரிய மரண தண்டனையா, அப்பாவை கையை எடுத்து அடித்ததுக்கு மரண தண்டனையான்னு அவன் யோசிப்பான். அப்போ தான் அவனுக்கு விளங்கும் குடும்பம் என்கிற அமைப்பு எவ்வளவு பெரியது, கடவுளுடைய பார்வையில் அது எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது, கடவுள் அதை எப்படி பார்க்கிறார் என்பதை அவர்கள் உணர முடியும். அப்படி தான் கடவுள் குடும்பத்தை உண்டாக்கியிருக்கார் சமுதாய நலனுக்காக. ஒரு காட்டு மிராண்டித்தனமான மதம் அல்ல கிறிஸ்தவம் பாருங்க. சமுதாய நலனுக்காக கர்த்தர் அப்படி உண்டாக்குனார். இந்த சட்டங்கள்லாம் அநேக நேரத்தில் அதை உணர்த்துவதற்காக கடுமையான சட்டங்கள் கொடுக்கப்பட்டது. எல்லாமே சமுதாய நலனுக்காக அது செய்யப்பட்டது. குடும்பம்னா ஒருத்தர் மதிக்கணும், அதை தாய் தகப்பனை மதிக்கணும். வேசித்தனங்கிறது பெரிய தவறு, பெரிய குற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தும்படியாக இவைகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் காலம் கடந்து செல்ல செல்ல ஒரு புது அப்ரோச் வந்துருச்சு. என்ன புது அப்ரோச்னா, நிரந்தரமான ஒரு ஒப்பந்தம்ங்கிற ஐடியா மாதிரி டெர்மினல் கான்ட்ராக்ட். இது தற்காலிக ஒரு ஒப்பந்தம் அப்படி இருக்கலாம், தற்காலிக ஒப்பந்தமாகவும் இருக்கலாம் திருமணம் என்பது. சரி, கல்யாணம் பண்ணுறோம், ஒர்க் அவுட் ஆகலைன்னா பேசாமல் கழட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துச்சு. அது மட்டும் இல்லை, தேவன் ஏற்படுத்தின திருமணம் எப்படிப்பட்டது? மற்றவர்களுடைய நலனுக்காக நம்ம வாழணும். நம்முடைய சுய உரிமைகளையும் நம்முடைய சுதந்திரத்தையும் கூட சில நேரத்தில் விட்டு கொடுத்து விட்டு மற்றவர்களுடைய நலனுக்காக நம்ம வாழணும், தியாகத்தோடு வாழணும் அப்படின்றது தானே அது கடவுள் ஏற்படுத்தின விதம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது தற்காலிகமாக ஏற்படுகிற ஒரு ஒப்பந்தம் மட்டும் இல்லை, இது வந்து தனிப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ், அதாவது தனிப்பட்ட நபருடைய சந்தோஷத்துக்காக அவருடைய ஆசையை நிறைவேறுவதற்காக திருமண வாழ்க்கை என்று அப்படி ஒரு நியதியை கொண்டு வந்து விட்டார்கள். இங்கே தான் பிரச்சனை பாருங்க, அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதில் வந்து அந்த பழைய இது போயிடுச்சு பாருங்க. சமுதாயம், கடவுள், கடவுளுடைய நோக்கம் இதெல்லாம் போயிடுச்சு. பிள்ளைகளை பெற்று கடவுளுக்காக அதை வளர்க்கணும், ஆளாக்கணும், இப்படி சந்ததி பெருகணும், தேவனை அறிகிற அறிவு இந்த பூமி எங்கே, அதெல்லாம் கிடையாது. கடவுளையே கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. திருமணம் எதுக்கு? யார் சந்தோஷமாக இருக்கணும், ஏன் ஆசை நிறைவேறணும், எனக்கு இப்படி வரணும் அப்படி வரணும்னு அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இதில் இந்த புது அப்ரோச் வந்த உடனே இது மூன்று விதமான சுமக்க முடியாத பாரங்களை கொண்டு வந்து ஜனங்கள் மேலே சுமத்திடுச்சு. அதில் முதல் பாரம் என்னன்னா, நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசை இச்சைகள் நிறைவேற முடியாதான் திருமணம் அப்படின்னு வந்துட்டதுனால அதுதான் முக்கியம். எனக்கு என்ன விருப்பம், எனக்கு என்ன ஆசை, ஏன் இது நிறைவேறணும் அப்படின்னு வந்துட்டதுனால இப்போ திருமணத்துக்கு ஜோடி தேடும்போது எது முக்கியமாயிடுச்சு? தோற்றம், ஃபிசிக்கல் அட்ராக்டிவ்னஸ், கவர்ச்சி. கல்யாணம் பண்ணிக்கிற ஆள் தோற்றத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கணும். சிலர்லாம் அப்படியே உலக அழகி மாதிரி கேட்குறாங்க.
நான் தான் அவங்கள்ட்ட சொல்கிறது, அப்பா நீ போய் பொண்ணு பார்க்கும்போது ஞாபகமாக அவங்க அம்மா யாருன்னு கேட்டு அவங்களையும் ஒரு நல்ல பார்த்துரு, அவங்க பாட்டியும் பார்த்துரு. ஒருத்தன் கேட்டான் என்கிட்ட, ஏன் அதை பார்க்க சொல்கிறீங்கன்னா, ஏன்னா கடைசியில் உனக்கு கிடைக்க போகிறது அதுதான். அவங்க அம்மா எப்படி இருக்கிறாங்களோ பாட்டி எப்படி இருக்கிறாங்களோ அப்படி தான் ஆக போதும் மனைவி. நீ அழகி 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 அழகு தான் வேணும் அழகு தான் வேணுன்றவங்க எப்படி உணர்த்துறது சொல்லுங்கள். அழகு அழகு அழகு. அப்படி தான் ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்காவில் சொன்னா பாருங்க, I married him because he is hot. நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் கல்யாணம் பண்ணா அவன் ஆள் பார்த்தா சூப்பராக இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ண. அவன் ஹாட்டாக இருந்தவன் ஃபேட் ஆகிட்டான். அப்புறம் சொல்கிறான், ஐயோ ஹாட்னு நினச்சி கல்யாணம் பண்ண கடைசியில் ஃபேட்டாக இருக்கிறானே, என்ன பண்ணுறதுமா, அப்படி தான் மாறிடுவாங்க. கொஞ்ச நாள் நல்லா தீனி போட்டால் கடக எல்லாரும் பிரச்சனையும் அதுதானே, கட கடன் உடம்பு ஏறிடுது. அப்புறம் இந்த ஃபேட்டு இவனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது, என்னுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி இல்லையே, நான் விரும்பத்தக்கவனா இல்லையே அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாயிடுது. இது ஒரு பெரிய பிரச்சனை பாருங்க. அதாவது வாழ்க்கை துணையை தேடுறதுல இது ரொம்ப அடிப்படையாயிடுது, இதுதான் அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அது திருமண வாழ்க்கையே கெடுக்கிறதாக ஆக்கி விடுகிறது. ரெண்டாவது, நடைமுறையில் நிறைவேற்ற முடியாத சில எதிர்பார்ப்புகளை அது உண்டாக்கி விடுகிறது. நிறைவேற்ற முடியாத எதிர்பார்ப்புகள், கடுமையான பெரிய எதிர்பார்ப்புகள், நிறைவேற்ற முடியாத எதிர்பார்ப்புகள் அங்கே உண்டாயிடுது. ஏன்னா திருமணத்தை பற்றி அவங்க அப்படி நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? எனக்கு வர்ற கணவன் அல்லது எனக்கு வர்ற மனைவி என்ன எந்த விதத்திலும் மாற்ற நினைக்கக்கூடாது, என்னோட ஒத்து போகணும், என்னோட ஒத்து போகணும், எனக்கு திருப்தி அளிக்கணும், என்ன சந்தோஷப்படுத்தணும். அதுக்காக அவர் அட்ராக்டிவாக இருக்கணும், அவர் ஸ்டிமுலேட்டிங்காக இருக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அவர் வந்து இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும். ஏன்னா எனக்கு அதுதான் பிடிக்கும், எனக்கு அப்படி இருக்கணும். எந்த மாற்றத்தையும் என்னிடத்திலிருந்து டிமாண்ட் பண்ணக்கூடாது. அப்போ அந்த பர்சன் எப்படி இருக்கணும், அந்த ஆள் எப்படி இருக்கணும்? ரொம்ப ஐடியல் பர்சனாக இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்கள் நீங்கள் யாராவது. ஏன்னா இது வந்து ஒரு it is an ideal and an expectation that is very difficult to come true. Very difficult to come true. இது என்ன பண்ணிடுது, அப்படி எதிர்பார்ப்பு உண்டான உடனே திருமணத்தை குறித்த ஒரு பெசிமிசம், ஐயோ இது நடக்குமா எனக்கு அப்படிங்கிற ஒரு இது உண்டாயிடுது பாருங்கள். ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் கூட அப்படி தான் விரும்புகிறாங்க. அட்ராக்டிவாக இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு என்ன மாற்றத்துக்கு விரும்பக்கூடாது, என்னோட ஒத்து போகணும். அதுக்கு இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் பேர் வந்துருச்சு இப்போது, மீ மேரேஜ். அது மீ மேரேஜ், எனக்காக திருமணம், நமக்காக திருமணன்றது போய் எனக்காக திருமணம், சமுதாய நலனுக்காக, கர்த்தருடைய நோக்கத்துக்காக, கர்த்தருடைய திட்டத்துக்காக திருமணன்றது போய் மீ மேரேஜ்னு வந்துருச்சு இப்போ. இந்த மீ மேரேஜ் நிறைவேறணும்னா ஒரு ஆள் வந்து ரொம்ப வெல் அட்ஜஸ்டடாக இருக்கணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமானவனாக இருக்கணும், எல்லா விதத்துலையும் ரொம்ப கரெக்டான ஆளாக இருக்கணும். அவனுக்கு எந்த விதமான தேவைகளும் பிரச்சனைகளும் ரொம்ப பெரிய எக்ஸஸ் பேக்கேஜ் எல்லாம் இருக்கக்கூடாது அவன்கிட்ட. அவன் சில காரியங்களெல்லாம் சுமந்துக்கிட்டு வந்து அவன் பாரத்தை கொண்டு வந்து என் மேலே செலுத்தக்கூடாது, ரொம்ப எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை என்னென்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் உலகத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. அதுதான் பிரச்சனை. மூணாவது ஒரு பெரிய பாரம் என்னன்னா, இப்படி ஒரு மனநிலை உண்டாயிட்டதுனால எனக்காக திருமணம், என் சந்தோஷத்துக்காக, என் ஆசைகள் நிறைவேறதுக்காக திருமணம், எனக்காக ஏற்ற ஆள் கிடைக்கணும், என்னோட ஒத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறதுனால என்ன ஆயிடுது, ஒரு பயம் உண்டாயிடுது. திருமணத்தை குறித்து ஒரு பயம் உண்டாயிடுது. ஏன் பயம்னு சொன்னால், திருமணத்தை பற்றி எப்படி யோசிக்கிறாங்க நிறைய வாலிபர்கள், எப்படி யோசிக்கிறாங்க, என்னுடைய இண்டிவிஜுவல் ஃப்ரீடம் போயிடுமே, நான் என்னுடைய தனி மனித சுதந்திரம் போயிடுமே, அது பறி போயிடுமே, நான் நினச்சபடி வாழ முடியாதே. நான் கூட பாருங்கள், 31 வயசு வரைக்கும் திருமணமாகாமல் வாழ்க்கை நடத்திட்டேன். கிட்டத்தட்ட 10 வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன். அப்போ படிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்புறம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், பாஸ்டராகவும் இருந்தேன். தனி ஆள், எனக்கு தனியாக வீடு, எனக்கு காரு, எனக்கு ஒரு சம்பளம். எங்கே நினச்சா டப்புன்னு பேண்ட்டை மாட்டி கிளம்பிடலாம். யார்கிட்டையும் சொல்ல வேண்டியதில்லை. போயிட்டு வந்தால் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எங்கே வேணால் சாப்பிட்லாம், என்ன வேணால் சாப்பிட்லாம், எப்படி வேணா இருக்கலாம், எப்படி வேணால் பணத்தை செலவழிக்கலாம், என் ஆசைப்படி எப்படி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஒரு காலகட்டத்தில் எனக்கு என்ன ஆயிடுச்சு, எங்கள் அப்பா அம்மாலாம் அங்கே வருவாங்க பாருங்கள், அப்பப்போ வருவாங்க, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னுவாங்க, அடுத்த வருஷம் அப்படிம்பேன், அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் அப்படிம்பேன், இதுக்கு அடுத்து அவங்களுக்கே கவலை ஆயிடுச்சு, என்னப்பா இது, இங்கே எதையாவது ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா நீ, நினச்சா சொல்லு பண்ணி வச்சிடறோம் நாங்கள். இல்லை இல்லை அப்படிலாம் எனக்கு கல்யாணமே வேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா வம்பை ஏன் விலை கொடுத்து வாங்குவானே, சந்தோஷமாக இருக்கிறேன், ஜாலியாக இருக்கிறேன், தனி மனித உரிமைகள் பறிக்கப்பட்டு போயிடுமே, தனி மனித சுதந்திரம் போயிடுமே, என்னுடைய ஆசைகள் நிறைவேறாத, நான் விரும்புகிற காரியத்தெல்லாம் நான் செய்து கொள்ள முடியாதே, எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் மனைவி பிள்ளை அது இதுன்னு போயிட்டு இருக்கணுமே, அதனால் அவாய்ட் பண்ண பாருங்க. கடைசியில் அப்படி இப்படின்னு திருமணம் ஆச்சு. ஆன பிறகு தான் தெரியுது, ஐயையோ இப்படி தெரிஞ்சிருந்தா முதல்ல இந்த பண்ணியிருக்கலாமே.
பைபிள் விளங்குறதுக்கே ரொம்ப நாள் ஆகுது பாருங்க. பைபிள் இந்த மாதிரி எனக்கு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா முதலே பண்ணியிருப்பேன், கொஞ்சம் முன்னாடியே பண்ணி. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு யார் இருக்காங்க? நான் தத்துக்கா முத்துக்கான்னு அப்படியே கண்டுபிடிச்சேன். நான் சில காரியங்கள் அப்படியே தேடி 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 நான் கஷ்டப்பட்டு என் கேள்விகளுக்கு பதிலை கண்டுபிடிச்சி தான் அவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். அதனால் திருமணத்தை பற்றி 1000 சந்தேகங்கள். இன்றைக்கி வாலிபர் மத்தியில் அப்படிப்பட்ட சந்தேகம் இருந்தால் எனக்கு ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா நானே அந்த சந்தேகத்தை உடையவனா இருந்திருக்கிறேன் பாருங்கள். தனி மனிதன் சுதந்திரம் போயிடும், நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், ஏன் ஆசை நிறைவேறாது, அப்படிப்பட்ட காரியங்கள். அதாவது அவங்க வாலிபர் என்ன சொல்கிறாங்க, என்னை யாரும் மாற்ற நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே தெரியும் அவங்க மாற வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு, நிறைய காரியங்களை மாற வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு தெரியும். அவங்க யார் வாழ்க்கை துணைன்னு ஒரு ஆள் வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துட்டு மாற்ற அவர் முயற்சி எடுப்பார்னு தெரியும். அதே சமயத்தில் வர்ற ஆளும் அவரும் மாற வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்கும், உங்களுக்கு பிடிக்காத நிறைய காரியங்கள் இருக்கும், அவரும் மாற வேண்டிய நிறைய இதெல்லாம் தெரியும் பாருங்கள். இதனாலேயே திருமணத்தை வேணான்னு அவாய்ட் பண்ணுறது. அப்படி அவாய்ட் பண்ணுறவங்கள பார்த்து CS Lewis சொல்கிறாரு, இதுக்காக திருமணத்துக்கு பயந்து அவாய்ட் பண்ணுறவங்கள பார்த்து சொல்கிறாரு, love anything and your heart will certainly be wrung and possibly be broken. சரி, நீங்கள் எதையாவது நேசித்தால், அது யாரையாவது நேசித்தால் கண்டிப்பாக உங்களுடைய இருதயம் நொறுங்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா அன்பு கூர்ந்துட்டீங்கன்னா இருதயம் ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் நொறுங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி? If you want to make sure of keeping it intact, அதை பத்திரமா நொறுங்காமல் பாதுகாக்கணும். ஐயோ, என் இருதயத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஆகிடக்கூடாது, என் இருதயம் நொறுங்கிடக்கூடாது, பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா you must give your heart to no one, not even an animal. உங்களுடைய இருதயத்தை ஒரு பூனைக்குட்டி நாய்க்குட்டி கூட கொடுக்கக்கூடாது, எவருக்கும் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய இருதயம் பத்திரமா எந்த விதத்திலையும் புண்படாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படிங்கிறாரு. என்ன பண்ணணும் அப்போ? வாழ்க்கையில் பலவித பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கோங்க, என்ஜாய் பண்ணுற சில காரியங்களை உண்டு பண்ணிக்கோங்க, நல்ல சுகங்கள் லக்ஸரிஸ் எல்லாம் சேர்த்துக்குங்க. இதை வந்து உங்கள் வாழ்க்கையை சுற்றி ஒரு ரேப் பண்ணுற மாதிரி, மூட்டை கட்டுவ மாதிரி அந்த மாதிரி கட்டி எல்லா தொடர்புகளையும் துண்டிச்சிட்டு, ஏன்னா இருதயம் புண்பற்றக்கூடாது இல்லையா? யார்கிட்டயா ஃப்ரெண்டாக இருந்தால் அன்பு இருந்தால் ரொம்ப ஆழமாக அவங்களோட போனால் புண்பற்றுமே. அதனால் எல்லா தொடர்புகளையும் துண்டித்து விட்டு லாக் it up safe. உங்களுடைய இருதயத்தை ஒரு இடத்துல வச்சு பூட்டுங்க. எங்கே வச்சு பூட்டுங்கன்றாரு? இந்த casket or coffin of your selfishness, உங்கள் சுயநலம் என்கிற அந்த சவப்பெட்டியிலே உங்களுடைய இருதயத்தை வைத்து பூட்டிக் கொள்ளுங்கள்ன்றாரு. ஆனால் அந்த சவப்பெட்டியில் வைக்கப்பட்ட அந்த இருதயம் பத்திரமா இருளில், காற்று கூட வராத இடத்துல, அசையக்கூடாத ஒரு இடத்துல அப்படியே பத்திரமா இருக்குது. ஆனால் அதிலே மாற்றம் ஏற்படும். அந்த இருதயத்தில் கூட யாரும் தொட முடியாது, ஒரு காற்று கூட வீச முடியாது அது மேலே. ஆனால் அந்த இருதயம் மாறும். எப்படி மாறும்? உடஞ்சிராது. ஏன்னா அதுதான் பத்திரப்படுத்திட்டீங்களே, மூட்டை கட்டிட்டீங்களே, போட்டு வச்சு பூட்டிட்டீங்களே, அதனால் உடையாது. ஆனால் என்ன ஆகும்? உடைய முடியாத கடின இருதயமாய் மாறிவிடும். என்ன ஆகும்? ஊடுருவ முடியாத ஒரு இருதயமாக மாறிவிடும். என்ன ஆகும்? மீட்க முடியாத ஒரு கல் இருதயமாக அது மாறிவிடும். எப்படி சொல்கிறாரு பாருங்க. அப்போ சொல்யூஷன் என்ன? சொல்யூஷன் என்னன்னா, வேதம் என்ன சொல்லுது திருமணத்தை பற்றி, அதுதான் சொல்யூஷன். வேதம் திருமணத்தை பற்றி என்ன சொல்கிறது என்பதுதான் சொல்யூஷன். வேதம் என்ன சொல்லுது? நான் சுருக்கமாக சொல்கிறேன், அடுத்த வாரம் அதை விளக்கி சொல்கிறேன். வேதம் ஏன் ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டங்கிறத அருமையாக போதிக்குது. நாளைக்கு அடுத்த வாரம் வாங்க போதிக்கிறேன். ஏன் ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது முடியாத காரியமாக இருக்குது இந்த உலகத்தில் அப்படிங்கிறத அற்புதமாக போதிக்கிறது. ரெண்டு பதில்களை சொல்லுவது ஏன் அதுன்னு, ஏன் ஒன்றா சேர்ந்து வாழ முடியல, ஏன் பிரச்சனையாக இருக்குது திருமணம்னு. ஒன்று, திருமணமே ஒரு பெரிய சம்பவம். ஒரு ஆளுக்கு திருமணம் ஆகும்போது எல்லா உறவுகளை காட்டிலும் இது ரொம்ப நெருக்கமான உறவாக இருக்கிறதுனால ஒரு ஆளுக்குள்ள பல்வேறு மாற்றங்களை அது உண்டு பண்ணுகிறது. நீங்கள் நினச்சிருப்பீங்க, இந்த ஆள் எனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்ச பிறகு தான் கல்யாணம் பண்ணேன்னு. கல்யாணம் பண்ண பிறகு சொல்லுவீங்க, ஐயோ இவன் யாருன்னே தெரிலங்க எனக்கு, இப்படி நினச்சி கல்யாணம் பண்ணேன், கடைசியில் எப்படியோ இருக்கிறான் அவன், முன்ன பாத்திராத ஆள் மாதிரி இருக்கிறான், முன்னை எப்போ சந்தித்திராத ஆளை இப்போ நேசிக்க வேண்டியதாக இருக்குது, புதுசாக ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் மேரேஜ். நான் பர்ஃபெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சி கரெக்டாக ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டை பார்த்து கொண்டாந்து கரெக்டாக கல்யாணம் பண்ணிட்டு கரெக்டாக வாழ்வேன்னு நினச்சிங்கன்னா நடக்கவே நடக்காது. இருக்கிறத வச்சு தான் சரி பண்ணணும். அடுத்த வாரம் காமிக்கிறேன். முதல் காரணம் என்ன, ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்? வேதம் சொல்லுகிறது, இந்த திருமணமே ஒரு ஆளை மாற்றிடுது. ஒரு ஆளை மாற்றுறதுக்கென்றே திருமணம் உருவாக்கப்பட்டது. தனக்காகவே வாழ்ந்தவன், பாவ உலகத்தில் அப்படி பிறந்து அப்படி வாழ்ந்தவன், திருமணம் என்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்து ரட்சிக்கப்பட்டவன், ஆண்டவர் அறிந்து கொண்டவன் ஆறும்போது தனக்காக வாழுகிறதை விட்டு மற்றவர்களுக்காக எண்ணி எண்ணி வாழுகிறான் பாருங்க, அப்படி மாற்றப்படுகிறான். திருமணம் ஒரு ஆளை மாற்றிடும், டிமாண்ட் பண்ணும் அந்த மாற்றத்தை. ஆகவே ஆள் அப்படியே இருக்க மாட்டான், மாறிடுவான். இது பல காரியங்களை கடினமாக்கி விடும் பாருங்க. சரி, ரெண்டாவது காரணம் பாவம். நீங்கள் எவ்வளவு நல்ல ஆளாக தேடி கண்டுபிடிச்சாலும் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்னு பைபிள் சொல்லுது. எல்லாரும் பாவிகள் தான், இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற அத்தனை பேரும் பாவிகள்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? ஆதாமுடைய பாவத்து நிமித்தமாக பாவ சுவாபம் உள்ளே வந்துருச்சு, அது நம்ம கெடுத்து போட்டது. அதனுடைய பாதிப்புகள் வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும் வெளிப்படுகிறது. ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், கையின் பிரயாசம் எல்லாத்தையும் பாதிக்குது. எல்லா உறவுகளையும் பாதிக்கிறது, என் எண்ணத்தை பாதிக்குது, உள்ளத்தை பாதிக்குது, எல்லாத்தையும் பாதிக்குது. பாவம் தொடாத இடமே கிடையாது, தீட்டுப்படுத்தாத கெடுக்காத ஒரு அம்சமே கிடையாது வாழ்க்கையில், எல்லாத்தையும் தீட்டுப்படுத்திடுச்சு. அப்போ அதனுடைய முழு உருவம் என்னன்னா சுயநலம். பாவத்தினுடைய முழு உருவம் என்ன? சுயநலம்.
எல்லா மனிதர்களும் சுயநலம் பிடித்தவர்கள். அப்போ நீங்கள் எவ்வளவு சிறந்ததாக பார்த்தாலும் அவன் பாவியாக இருக்கிறதுனால, பாவ உலகத்தில் பிறந்து வாழ்ந்திருக்கிறதுனால அந்த சுயநலம்ங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிறது. அந்த சுயநலம் என்கிற அந்த பாவத்தின் பாதிப்பை போக்கி மற்றவர்களுடைய நலன் என்று வாழக்கூடியவனாய் மாற்றுகிறது இயேசு மட்டுமே. வேற எப்படியும் மாற்றவே முடியாது. இது அடுத்த வாரம் விளக்கி போதிக்கிறேன். நாம் எல்லாரும் எழுந்து நிற்போம் தயவு செய்து. ஸ்தோத்திரம். எத்தனை பேருக்கு விளங்குச்சு நான் இன்னைக்கு சொன்னது? இடைவிடாமல் கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க, மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணுவார். எத்தனை பேர் மாற்றங்களை விரும்புகிறீங்க? நல்லது ஒரு குடும்பமாக உருவாகணும்னு விரும்புகிறீங்க? நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. குடும்பம் நீர் ஏற்படுத்தின ஒரு அமைப்பு, நீர் உண்டு பண்ணினீர், ஒரு நோக்கத்துக்காக உண்டு பண்ணினீர். கல்வாரி சிலுவையின் அன்பை ஒவ்வொரு நாளும் எடுத்து காட்டும்படியாக, நடப்பித்து காட்டும்படியாக, ரீஎனாக்ட் பண்ணும்படியாக, சுவிசேஷத்தை மறுபடியும் மறுபடியும் நடைமுறையில் செய்து காட்டும்படியாக திருமணத்தை நீர் ஏற்படுத்தினீர். இதுவே இந்த திருமணத்தில் புதைந்து கிடக்கிற ரகசியம். இந்த ரகசியம் பெரியது என்று பவுல் சொன்னாரே, இதை விளங்கிக் கொள்ள மனம் எங்களுக்கு உண்டாக இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு அறிவு உண்டாகட்டும். இந்த ரகசியம் ஒவ்வொரு வாரம் வந்து கேட்கும்போது இன்னும் அதிக அதிகமாய் விளங்கட்டும். அதன் மூலமாக சுவிசேஷத்தை குறித்த மேன்மை பாராட்டுதல் இன்னும் அதிகமாகட்டும். சுவிசேஷம் என்ன என்பதை இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளட்டும். ஆழமாய் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள திருமணம் மகிமையானதாக மாறட்டும். திருமண வாழ்க்கை, குடும்பம் அற்புதமான குடும்பமாக, நல்ல ஒரு வாழ்க்கையாக மாறட்டும் கர்த்தாவே. தேவ ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் தங்கி இருக்கட்டும். திருமண வாழ்க்கையில துன்பங்களை அனுபவித்துக்கிட்டு இருக்கிறவர்கள், கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், பிரிவினையை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்கள், போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். மனக்கண்கள் திறக்கப்படட்டும். உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். கிறிஸ்துவின் அன்பு அவர்களை ஆட்கொள்ளட்டும். இந்த பிரசங்கங்கள் அவருடைய உள்ளத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல அற்புதமான குடும்பங்கள் இந்த சபையில் உருவாகட்டும். இதை கேட்கிறவர்கள் மத்தியில் உருவாகட்டும். உமக்கு எல்லா கனம் மகிமை துதி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் அந்யோன்யமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.